அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இனிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும். பாரதத்தினுடைய பெருமைக்கு காரணமாயிருக்கின்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 திருதூதர்களிலே ஒருவரான புனித தோமா நம்முடைய தென்னக பகுதிக்கு வந்திருந்து இறை வார்த்தையை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே போதித்தார் என்பதை வரலாறு அற்புதமாய் சொல்லித் தருகிறது. இந்த நல்ல நாளிலே புனித தோமாவினுடைய திருநாளை கொண்டாடுகின்ற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார நல்வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்க ஆண்டவருடைய மேலான திருப்பெயரிலே உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற முதலாவது இறைவார்த்தையை இப்பொழுது நமக்காக வாசிக்க கேட்டறிவோம் கவனமாய்.
மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 52, இறை வார்த்தைகள் 7 முதல் 10 முடிய. நற்செய்தியை அறிவிக்கவும் நல்வாழ்வை பலப்படுத்தவும் நலம் தரும் செய்தியை உரைக்கவும் விடுதலையை பறைசாற்றவும் சீயோனை நோக்கி உன் கடவுள் அரசாளுகின்றார் என்று கூறவும் வருவோனின் பாதங்கள் மலைகள் மேல் எத்துணை அழகாயிருக்கின்றன. இதோ உன் சாமக்காவலர் குரல் எழுப்புகின்றனர். அவர்கள் அக்களித்து ஒருங்கே ஆரவாரம் செய்கின்றனர். ஆண்டவர் சீயோனுக்கு திரும்பி வருவதை அவர்கள் தம் கண்களாலேயே காண்பர். எருசலேமின் பாழிடங்களே, ஒருங்கே ஆர்ப்பரித்து பாடுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். எருசலேமுக்கு மீட்பு வழங்கியுள்ளார். பிற இனத்தார் அனைவரின் கண்களும் காண ஆண்டவர் தம் தூய புயத்தினை திறந்து காட்டியுள்ளார். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 117. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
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 பிற இனத்தாரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
திருதூதர்களை அடித்தளமாக கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாய் இருக்கிறீர்கள். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 19 முதல் 22 முடிய. சகோதர சகோதரிகளே, இனி நீங்கள் அந்நியர் அல்ல, வேற்று நாட்டினரும் அல்ல, இறைமக்கள் சமுதாயத்தின் உடன்குடி மக்கள், கடவுளின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள் ஆகியோர்களை அடித்தளமாகவும் கிறிஸ்து இயேசுவையே மூலைக்கல்லாகவும் கொண்டு அமைக்கப்பட்ட கட்டடமாயிருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் உறவில் கட்டடம் முழுவதும் இசைவாக பொருந்தி ஆண்டவருக்கென்று தூய கோவிலாக வளர்ச்சி பெறுகிறது. நீங்களும் அவரோடு இணைந்து தூய ஆவி வழியாக கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலை நம்புவோர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 20, வாக்குகள் 24-இலிருந்து 29 வரை. பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளிலே ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவிலே என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவிலே நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாரதத்தினுடைய புனிதர் என்று அழைக்கப்படுகின்ற 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னரே தேர்ந்தெடுக்கப்பட்ட 12 திருதூதர்களில் ஒருவரான திதும் என்னும் நகரைச் சேர்ந்த தோமா அவர்கள் பாரதத்திற்கு வந்து இறைவனை குறித்து இறை ஆட்சியை கட்டி எழுப்ப உதவினார் என்பது வரலாறு. இத்தகைய நல்ல மாமனிதருடைய திருநாளை கொண்டாடுகின்ற அந்த நல்ல வேளையிலே இந்த புனிதருடைய நாமம் தாங்கிய நல்லவர்களுக்கும் இவரது பெயரிலே ஏங்கிக் கொண்டிருக்கின்ற துறவற இல்லங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை அன்போடு சொல்லி மகிழ்வு காண்கின்றோம். தோமா ஒரு நல்ல அற்புதமான மாமனிதர். ஆண்டவரை நீரே என் ஆண்டவர், நீரே என்னுடைய கடவுள் என்று உரைத்தவர். முதலாவதாக கடவுள் ஆண்டவர் என்று உரைக்க அவர் முன் வந்தார் என்பதை நாம் அறிகின்றோம். இத்தகைய நல்ல மேலான சாட்சியமான ஒரு செய்தியை ஊருக்கு உலக